Tube Tamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் சந்திப்பது ஜஸ்டின் ஏ குமார். இவர் அமெரிக்காவினுடைய கலிபோர்னியாவில் இருந்து அங்கு இருபத்தி ஐந்து வருடங்கள் சாதனை படைத்து அதன் பின்னர் மலேசியா, கொழும்பு, யாழ்ப்பாணம் என்று நல்லூர், யாழ்ப்பாணம் என்று நீர்வேலி, இப்பொழுது மட்டுவிலுக்கு வந்திருக்கின்றோம். இந்த மட்டுவிலில் இவர் அமைத்திருக்கின்ற விவசாய சாம்ராஜ்யம் ஆர்கானிக் ஃபார்ம் என்று கூறுகின்றார். இயற்கை உரங்களினாலே உருவாக்கப்படுகின்ற இந்த உணவுப் பொருட்கள் நமது ஐரோப்பிய ஒன்றியத்திலே உறுதி செய்யப்பட்ட உற்பத்திகளை உற்ப உருவாக்கி வழங்கி கொண்டிருக்கின்றார். அவருடைய இதில் நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது அவருடைய கிரியேட்டிவ். பாடசாலையிலே படிக்கின்ற பொழுது இப்படித்தான் படியுங்கள் என்று சொல்லுகின்ற ஒவ்வொரு பெற்றோரும் இப்படி சிந்திக்க முடியும் என்பதை தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்வதற்காக இதை தருகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற சம்பவங்களை சுருக்கமாக படிப்படியாக நீங்கள் யார், எப்படி வந்தீர்கள் என்பதை இந்த உலக மக்களுக்கு சொல்ல வேண்டும்.
நான் பிறந்து வளர்ந்தது இளவாலை முள்ளானை என்ற இடம். பிறகு படித்தது ரெண்டு மூன்று வருஷம் கொழும்புல.
ம்
அதுக்கு பிறகு மகாஜனா காலேஜ். பதினேழு வயசில் எண்பத்தி மூணாம் ஆண்டில் இலங்கையை விட்டு போனது. எண்பத்தி மூன்று அது கலவரத்துக்கு முதலே நான் போயிட்டேன்.
போய்
மற்ற பிள்ளைகளுக்கு கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது அமெரிக்காவில் போய் படிக்கிறதுக்கு.
ம்
அப்புறம் படித்து முடிஞ்சு
ம் அமெரிக்காவில் நீங்கள் என்ன துறையில் படித்தீர்கள்?
நான் அங்கே படித்தது பிஸ்னஸ் அண்ட் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்லேயும் சம் சப்ஜெக்ட்ஸ் அது படித்தேன் நான்.
பிஸ்னஸ் படிச்சீங்களா?
அப்போ எனக்கு எப்போவுமே ஆர்வம் பிஸ்னஸில் செய்யணும், அல்லது ஒரு ஃபேக்ட்ரியை உருவாக்கணும், ஒரு பொருளை உருவாக்குறது, உற்பத்தி செய்கிறது, அதில் தான் இன்ட்ரெஸ்ட் கூட இருந்தது.
ம் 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 ம்
அப்போ ப அந்த நேரம் இப்போ பெருசாக பண வசதிகள் ஒன்றும் இல்லை. நாங்கள் கஷ்டப்பட்டு படித்து இரவில் போய் வேலை செய்கிறது, சட்டி பானையில் கழுவுறது ரெஸ்டாரண்ட்ஸில், பகலில் யூனிவர்சிட்டிக்கு போனது, பிறகு சனி ஞாயிறுலேயும் வேலை செய்கிறது, சம்மர்லேயும் ஃபுல் டைம் வேலை செய்கிறது.
ம் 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 ம்
இந்த அங்கே இருக்க அமெரிக்கன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஹாலிடேண்டா போயிடுவாங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்ய.
ம்
அந்த மாதிரி ஒரு கல்ச்சரில் எனக்கு அமெரிக்காவில் வளர்கிறதுக்கு ஒரு இது கிடைச்சது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ம்
அதுதான் என்ன ஒரு ஒரு என்ன ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளை பில், மென்டலி ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை பில்ட் பண்ணது.
ம்
என் மைண்டை ஒரு ஸ்ட்ராங் ஆக்கினது அந்த அமெரிக்கன் சிஸ்டம்.
சிஸ்டம். அமெரிக்கன் சிஸ்டமும் ஐரோப்பியன் சிஸ்டத்துக்கும் இடையில வித்தியாசம் இருக்கின்றது. அதில் சமூக நலத்திட்டங்கள் அமெரிக்காவில் இல்லாமல் இருக்கு,
ஓ அமெரிக்கன் சிஸ்டம் வந்து ஒன்றுமே ஃப்ரீயாக கிடைக்காது.
கிடைக்காது.
அதான் அவனோட சிஸ்டம்.
ம்
இப்போ ஏதாவது இப்போ சின்ன பிள்ளைய கூட அவன் பதினெட்டு வயசில் வீட்டில் இருந்து கலைச்சி விட்ருவாங்க, அம்மா அப்பாவோட இருக்க இயலாது.
ம் ஆ
அது அப்போ இங்கே எங்கள்ட இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் கட்டியும் அம்மா அப்பாவோட தான் இருக்கணும்.
இருக்கணுமா?
அங்கே பதினெட்டு வயதுலேயே அவைய வீட்டில் விட்டு துரத்தி விட்டுருவோம், ஒரு நாய் குட்டியை கலைச்சி விட்ட மாதிரி.
ம் ம்
அதுக்கு பிறகு அவையில் அவையண்ட பாட்டில் உழைச்சிடணும்.
முன்னேறும்.
ஆனால் கிறிஸ்துமஸுக்கோ நியூ இயருக்கோ அம்மாவையும் அப்பாவையும் வந்து பார்த்து சாப்பிட்டு போட்டு போயினோம்.
ம். அவ்வளோ கல்ச்சரு
அதுதான் அவங்களோட கல்ச்சர். ஆனால் எல்லோரும் பதினெட்டு வயதுக்கு பிறகு இண்டிபெண்ட்.
இண்டிபெண்ட். ஆமாம்.
அந்த ஒரு சிஸ்டம் வந்து உண்மையாக அதில் நல்லதும் இருக்குது, கூடாததும் இருக்குது. ஆனால் நன்மை தான் கூட இருக்குது. ஏன்னாண்டா ஒரு ஒரு ஆளை ஒரு தனி மனிதன் ஆக்குது.
ம்.
இன்னொரு இன்னொரு சிஸ் ஓ சிஸ்டத்தில் கையேந்தி நின்று பிச்சை எடுக்காமல் நீயே உழைச்சி சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு.
தங்கி வாழாமல் செய்யுது. ம். ம்.
மற்றது முயற்சி பண்ண பழக்குது ஆக்களுக்கு.
ம். ம்.
அப்போ அந்த ஒரு இதான் நான் அங்கே பழகினது கூட. மற்றது அந்த நாட்டில் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவனுக்கும் மூளை உள்ளவனுக்கும் எப்பவுமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
ம். இப்பொழுது நீர்வேலியில் இருக்கும் ஜஸ்டின் ஏ குமார் அவர்களினுடைய இந்த பண்ணையில் நிற்கின்றோம். சுமார் ஆயிரத்தி ஐநூறு வரையான மாங்கன்றுகள் நிற்கின்றன. இவை இயற்கை விவசாயமாக மாம்பழங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான மருந்தை அடிப்பதற்கும் சீமை கிழுவை போன்ற மரங்களை வைத்து கிருமிகள் பூச்சிகள் அடுத்த பக்கம் செல்ல விடாது தடுத்து ஒரு விவசாய சாம்ராஜ்யம் ஒன்றை அமெரிக்காவின் கலிபோர்னியாவிலிருந்து வந்து இலங்கையின் வடக்கே நீர்வேலியில் உருவாக்கி இருக்கின்றார் என்பது ஆச்சரியம் தருவதாக இருக்கின்றது. வாருங்கள் பார்க்கலாம்.
சோம்பேறியாக இருந்து இன்னொன்றை தாங்கி கொண்டு இன்னொரு எல்லா பிரச்சனையும் இன்னொரு ஆளுடைய தலையில் போட்டுட்டு க கையை காட்டி கொண்டு அவரால் தான் எனக்கு வாழ்க்கை பிழைச்சதுன்னு சொல்லிக்கிறது இருந்தால் அங்கே முன்னேற இயலாது.
ம். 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 ம்.
அந்த இதுகளை கற்றுக்கொண்டு அந்த ஃபவுண்டேஷனில் தான் இங்கேயும் வந்து பார்த்தேன்.
ம்.
எங்களோட நாட்டில் இவ்வளவு சண்டை நடந்து எத்தனையோ பேர் லைஃப்பை கொடுத்துட்டாங்க, எத்தனையோ சனம் நடுவில் மாட்டுப்பட்டு செத்துதுகள்.
ம். ம்.
அப்போ அவங்க செத்ததுக்கு நாங்கள் ஒரு மரியாதை கொடுக்கணுமெண்டா இந்த நாட்டிலேயாவது ஒன்றை உருவாக்கி அந்த சமுதாயம் அவங்க சண்டை பிடிச்ச காப்பாற்ற போன சமுதாயத்துக்கு ஹெல்ப் பண்ணுற முறையில் இந்த ஊரில் உள்ள ரீசோர்ஸஸ், இதில் இருக்கிற நேச்சுரல் ரீசோர்ஸஸை பாவித்து என்னத்தை செய்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ப்ரொடக்ட் ஆக்கி ஒரு மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும்.
ம். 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 ம்.
எக்ஸ்போர்ட் மட்டும் இல்லை, இப்போ லோக்கல் மார்க்கெட்டில் கூட நாங்கள் நிறைய ஐட்டத்தை கொழும்புல கூட கொண்டு விற்கிறோம்.
முதலாவது உற்பத்தி பொருட்களை பார்த்தேன். சற்று முன்னர் நீங்கள் என்னுடன் பேசிக்கொண்டு இருந்த பொழுது ஆயிரம் கிலோ ஒடியல் வேண்டும் என்று சொன்னீர்கள். அதை பார்த்த பொழுது ஆயிரம் கிலோ ஒடியலை மறுபடியும் பதப்படுத்தி அதை ஒடியல் பேக்கெட்டாக்கி தென்னிலங்கையிலே இருக்கின்ற sri lanka சந்தைக்கு கொண்டு போகலாம் என்று நீங்கள் பேசியதை பார்த்தேன்.
ஓ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு பொருளை கொண்டே கொழும்புல விற்றாலும் அதுவும் எக்ஸ்போர்ட் தான்.
எக்ஸ்போர்ட் தான். ஆமாம்.
இப்போ நாங்கள் நினைக்கக்கூடாது இலங்கைக்குள்ளே விற்கிறது கூடாதுண்டு. உண்மையாக இங்கே வந்து ஒரு கிலோ ஒடியலை வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு விற்கலாம்.
விற்கலாம்.
வெளிநாட்டிலேயும் அதே விலை தான்.
அதே ஆமாம். ம்.
அப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு செய்கிறான்னா எத்தனையோ பேக்கெட் செய்து, ஷிப்பிங் செய்து, டாக்குமெண்ட் செய்து, காசை ரிஸ்க் எடுத்து, வெளிநாட்டில் சில ஆட்கள் சாமானை வேண்டி போட்டு காசும் தர மாட்டோம் உடனே.
ம். ம். ஆ. தரமாட்டோம். அது ஒரு பெரிய பிரச்சனை.
ஓ அப்போ வெளிநாட்டில் இருக்கிற எல்லாம் நல்லதுன்னு நாங்கள் நம்பக்கூடாது.
ம்.
அங்கேயும் எத்தனையோ பிஸ்னஸ் செய்கிற ஆட்கள் மற்றவண்ட பணத்தை வச்சு தான் செய்யணும்.
சரி. ஆமாம்.
அப்போ இங்கே உள் உள்நாட்டில் வந்து நீங்கள் விற்ற உடனேயே காசு தரக்கூடிய ஆட்கள் இருக்கணும். சில வேளை ஐம்பது ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸாகவும் தர ஆட்கள் இருக்கணும்.
இருக்கு. ம்.
அப்போ நாங்கள் அதுகளையும் பரி படித்து அறியணும். மற்றது லோக்கல் வியாபாரம்ல நிறைய இருக்குது.
ஐயோ. ம்.
அப்போ நாங்களே கூட எங்களோட ஆட்கள் நினைக்கிறது வெளிநாட்டுக்கு அனுப்புறது எக்ஸ்போர்ட்டில் தான் உழைக்கலாமான்னு நினைக்கிறது உண்மையாக அதில் உண்மை ஒரு ஐம்பது வீதம் தான் உண்மை.
ம். இப்போ உண்மை. ஆமாம்.
அப்போ நான் நான் யோசிக்கிறது, இங்கே யாழ்ப்பாணத்தில் உள்ள பொருளை கொழும்புல கொண்டே விற்றாலும் அது எக்ஸ்போர்ட்டுக்கு சமன்.
எக்ஸ்போர்ட் சமனான. இப்போ உங்களுடைய எத்தனை பண்ணைகள் இருக்கின்றன?
எங்கள்கிட்ட ஒரு அஞ்சு பண்ணை ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஏக்கருக்கு இருக்குது.
இருக்குது.
அதில் வந்து எங்களோட ஓன் சொந்தமான லேண்டுண்டா ஒரு முப்பது ஏக்கர் தான்.
ஆ.
மற்றதெல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உள்ள ஊர் கோயில் ஆக்களால் எங்களுக்கு டொ டொனேஷனோ அல்லது லீஸ், லாங் டேர்ம் லீஸில் தந்திருக்கணும்.
ம். லீஸ் தந்திருக்கு.
அப்போ எல்லாம் அந்த அந்த வெளிநாட்டில் உள்ள ஆட்கள் தான் தங்களோட இதில் லேண்டை எங்களுக்கு ஒரு லீகல் அக்ரிமெண்ட்டை போட்டு தந்து இப்போ அதுவும் பயன்படுது எங்களுக்கு.
ம். பயன்படுது.
ஆனால் என்னென்னா இங்கே அரசாங்கத்திட்ட லேண்ட் இல்லை.
இல்லை,
மற்றது எங்களை நோத்தை பொறுத்தவரையில் லேண்ட் சரியான விலை.
விலையாக இருக்குது. ஆமாம்.
லேண்டை வேண்டி செய்கிற அளவுக்கு விவசாயத்தில் ஒரு நன்மையும் பெறாது.
இந்த விவசாயத்தில் நீங்கள் இவ்வளவு ஆர்வமாக ஈடுபட்டிருக்கின்றீர்கள். இப்படி ஒரு ஜுனிக்கான கற்பனை எங்கே இருந்து உருவானது உங்களுக்கு?
நாங்கள் யோசித்து பார்த்துனாங்க, இப்போ இந்த நார்த்லேயும் ஈஸ்ட்லேயும் இருக்கிற ரீசோர்ஸ் என்ன, எங்கள்கிட்ட பனைமரம் இருக்குது, காணியல் இருக்குது, தோட்டம் செய்யக்கூடிய காணியல், மற்றது தோட்டம் செய்யக்கூடிய ஆக்கள் இருக்கணும், மற்றது மீன் வளம் இருக்குது, அந்த என்ன கடல் வளம், அப்போ மீன் பிடிக்கலாம்.
ம். ம்.
அப்போ நாங்கள் இந்த மூணில் பார்த்துட்டு எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அக்ரிகல்ச்சர். ரெண்டா அக்ரிகல்ச்சரில் வந்து கூட நன்மைகள் இருக்குது.
ம்.
ஏன்னா நாங்கள் அதை ப பல பேருக்கு சாப்பாடாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஆ.
இப்போ மீனண்டா ஒரு ஒரு கஷ்டமான வேலை தான், வேறு ஏதாவது பழுதாக போயிடும் டக்குண்டு.
ஆ. ஆ. ஆ டக்குனு.
இதண்டா நாங்கள் பாதுகாப்பாக அதை லைஃப் டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
ஆ.
இப்போ இது அப்போ விவசாயத்தில் எனக்கு கூட அக்கறை இருந்தது.
பண்ணலாமா?
அப்போ மீன்பிடி தொழில் நல்லமான எங்களுக்கு இதுதான் சரி வந்தது. நாங்கள் அதுதான் விவசாயத்துக்கு வந்தது. என்ன எத்தனையோ பேருக்கு சாப்பாட்டு பிரச்சனை இங்கே.
ஆமாம். ஓ.
அப்போ இப்போ கூட பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு கிலோ கத்தரிக்காய் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். அது அப்போ வெளிநாட்டிலேருந்து நீங்கள் அதை குறைய கொண்டு வந்து இங்கே விற்கலாம்.
ஆ, சரி. ம். அரேஞ்சர்.
ஓ இப்போ அப்போ இங்கே ஆட்களுக்கு கத்தரிக்காய் செய்து கொடுத்து என்னென்ன இங்கே இந்த மார்க்கெட்டில் செய்யக்கூடியது, மற்றது வெளிநாட்டுக்கும் நல்ல விலைக்கு என்னத்தை அனுப்பக்கூடிய பொருட்கள் இருக்குது.
ம். ம்.
மற்றது எங்களோட மண்ணுக்கு சூட்டபிளான க்ராப்ஸ், எங்களோட கிளைமேட்டுக்கு சூட்டபிளான க்ராப்ஸ், மற்றது தண்ணியும் எங்களோட ஊரில் பத்தாது.
ஆமாம். ம்.
அப்போ அதுக்கு மைக்ரோ இரிகேஷன், அந்த மாதிரி ட்ரிப் இரிகேஷன், அந்த மாதிரி இதெல்லாம் செய்யக்கூடிய பயிர்கள் என்ன, மற்றது ஷார்ட் டேர்மில் உழைக்கக்கூடியதும் லாங் டேர்மில் உழைக்கக்கூடியதும் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி செய்கிறோம்.
ம். ம். ம்.
லாங் டேர்முக்கு நாங்கள் மாமரம் நட்டிருக்கிறோம்.
ம்.
ஷார்ட் டேர்ம் க்ராப் பண்ணால் நாங்கள் மஞ்சள் செய்கிறோம், மரவள்ளி செய்கிறோம், மற்றது இந்த என்ன ஹபனேரோ சில்லி, அது முறை உரைப்பாக இருக்கும்.
ம். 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 ஆ, மிக உரைப்பாக இருக்கும். ஆ.
அப்போ இந்த மாதிரி இதுகளில் தான் நாங்கள் கூட மற்றது குண்டு மிளகாய், மற்றது Lemon grass.
அது குண்டு மிளகாய் ஏதோ ஒன்று. ஆ. Lemon grass என்றால் என்னது?
அது லெமன் கிராஸ் தமிழில் என்னென்னு சொல்கிறது?
ம்.
லெமன் கிராஸ் வந்து ஒரு மூ அது ஒரு ஒரு ஹேர்ப், புல்லு மாதிரி இருக்கும், ஒரு ஹேர்ப்.
ஒரு புல்லு மாதிரி இருக்கிறது. ஆம்.
அப்போ அது நீங்கள் வந்து அதை ப்ரோசஸ் பண்ணி டீஹைட்ரேட் டீஹைட்ரேட் பண்ணி இப்போ அந்த நாங்கள் டீ இண்டஸ்ட்ரிக்கு சப்ளை பண்ணுறோம்.
ம். டீ ஆ ரைட் ஓகே ஓகே.
அப்போ மற்றது சமையலுக்கும் பாவிக்கிறது. அதை விட நாங்கள் அதை கன்வெர்ட் பண்ணி டீக்குள்ளே போடுற மாதிரி கட் பண்ணி கொடுத்தா, அதுக்கு ஏற்ற சர்டிஃபிகேட்ஸையும் கொடுத்தா நல்ல ஒரு விலையும் நல்ல தரமான ஒரு ப்ராடக்ட்டும்.
ம். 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 ம்.
அதே மாதிரி முருங்கை இலையையும் நாங்கள் இப்போ ட்ரை பண்ணி லோ டெம்பரேச்சர் ட்ரையிங், அதுக்கு அப்புறம் அதை பவுடர் ஆக்கி அதுவும் ஒரு ஹெல்த் பெனிஃபிட் ப்ராடக்ட்.
ம். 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 ஆமாம். நம்ம இன்றைக்கு வெளிநாட்டில் முருங்கை இலைக்கு மிகப்பெரிய தட்டுப்பாடு இருக்குது.
எனக்கு விருப்பம் jaffnaல பெரிய அளவில் முருங்கை ஃபார்ம் செய்யணும்.
ம்.
இலைக்காக செய்து
இலைக்காக. ஏனென்றால் அங்கே ஆப்பிரிக்காவிலிருந்து தான் இலைகள் வருது.
அது அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இங்கே ஆக்கள் ஒரு ஒரு ஐம்பது நூறு ஃபார்மர்ஸை உருவாக்கி அவைக்கு தேவையான இதை கொடுத்து சீட்ஸை கொடுத்து முருங்கையை வளர்க்குற விதங்களை சொல்லி கொடுத்து நல்ல வீடியோவில் எடுத்து அவைக்கு ட்ரைனிங் கொடுத்து டெய்லி அவங்களோட வீட்டுக்கு முன்னாலே போய் அதை கொள்வனவு செய்து அதை அவைக்கு உடனே காசையும் கொடுத்து அவைக்கு ஒரு நிரந்தர வருமானம் மாதிரி முருங்கையில் லெமன் கிராஸ் சின்ன சின்ன பயிர்களை ஒரு ஒரு வீட்லேயும் செய்து அதை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து எங்களோட ஃபேக்ட்ரியில் ப்ரோசஸ் பண்ணி அவைக்கு ஒரு வெளிநாட்டு ஆர்டர்ஸ் எடுத்து நாங்கள் அதில் வார லாபத்தை அவைக்கு பகிர்ந்து கொள்வது என்ற ஆசை.
இருக்குது. ம். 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 இதுபோல நீங்கள் டென்மார்க்குக்கும் ஏற்றுமதியை செய்கின்றீர்கள் என்று கேள்விப்பட்டேன்.
ஓ டென்மார்க்கில் நான் அங்கே ஒரு கம்பெனிக்கு நான் இன்னொரு ஃபேக்ட்ரி கொழும்புல இருக்குது, அங்கேருந்து மெட்ரஸ், பிலோஸ், பெட்ஷீட்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறோம்.
அப்படி அது அது என்ன? மெட்ரஸ். ஆ. ஆ.
அவையும் ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டில் செய்த ப்ராடக்ட்டை தான் விரும்பி கேட்கணும்.
ம். இதுதான் இங்கே முக்கியமானது. டென்மார்க்கில் இருக்கிற தலையணை, மெத்தைகள், பெட்ஷீட் போன்றவற்றை இயற்கையான முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட மூலப்பொருட்களை வைத்து உருவாக்கி டென்மார்க்கிற்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றார். இது டென்மார்க்கிலே இருக்கின்ற தமிழர்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய விடயம். டென்மார்க்கிற்கான ஏற்றுமதியை இலங்கையிலிருந்து செய்ய முடியும் என்பது ஒரு மகத்தான சாதனை. இதை பற்றி என்ன சொல்?
நான் இப்போ மூன்று வருஷமாக செய்து கொண்டிருக்கேன் டென்மார்க்.
ம்.
மூணு மூன்று வருஷமாக டென்மார்க்குக்கு சப்ளை பண்ண எங்களோட கஸ்டமர்ஸுக்கும் சாட்டிஸ்ஃபைட் வித் our quality என்றது எங்களோட எங்களோட ஒர்க்கிங் கண்டிஷன், ஒர்க்கிங் மெத்தட்ஸ் அவைக்கு நல்லா பிடிச்சி கொண்டது.
ம். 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 முடிஞ்ச
மற்ற ஏசியன் கண்ட்ரிஸை விட எங்களை ஒரு மரியாதையாக நடத்தினோம்.
ம்.
மற்றது இன்னும் எங்களை என்கரேஜ் பண்ணினோம் வேறு வேறு ப்ராடக்டையும் செய்து தங்களுக்கு பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது.
செய்து தரும்படி
மற்றது எங்களோட ப்ரோ ப்ராடக்டை நோவேக்கும் கொண்டு போக போயினோம். அது எங்களுக்கு இன்னொரு மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணும்.
ப்ளஸ் பாயிண்டாக இருக்கு. ஆம். ம்.
ஏன்னா அவைகளுக்கு எங்களுக்கு நோவேல ஒரு கனெக்ஷனுமே இல்லை.
இல்லை, இப்போ ஸ்கண்டினேவியன் முழுவதுமே நீங்கள் கொண்டு போகலாம்.
ஆனால் அவைகள் எங்களுக்கு கதவை திறக்கணும். ஏற்கனவே ஜெர்மனில் நாங்கள் ஜெர்மன் கம்பெனியோட வேலை செய்கிறோம்.
ஆ.
ஆனால் இப்போ டென்மார்க்கில் வந்தது எங்களுக்கு நிறைய ஒரு மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்கு ஸ்காண்டினேவியாவுக்கு.
டென்மார்க்கில் இருக்கிற ஒரே ஒரு நன்மை, டென்மார்க், ஸ்வீடன், நோர்வே, அடுத்தது ஃபின்லாந்து, ஐஸ்லாந்து, இந்த அஞ்சும் ஸ்கண்டினேவியன் நாடுகள். டென்மார்க்கில் நீங்கள் ஒரு விதையை போட்டால் இந்த அஞ்சு இடம் அது பரவும்.
ஆமாம், நம்பிக்கை இருக்குது,
ஓ, இப்போ நோர்வேக்கு போனீங்கன்னா ஸ்வீடனுக்கு போயே தீருவீங்க, போனால் ஃபின்லாண்டு போயே தீருவீங்க, ஐஸ்லாண்டு போய். இந்த அஞ்சு நாட்டு இந்த பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் பிஸ்னஸ் மாதிரி அது வரும்.
எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அந்த நம்பிக்கையை நீங்கள் அடையணும்னு வாழ்த்துறேன். இப்போ எங்களுடைய டென்மார்க் நாட்டினுடைய மன்னர் ஃப்ரெட்ரிக், மகாராணி மேரி போன்றவர்கள் ஆப்பிரிக்கா நாடு போன்ற நாடுகளுக்கு சென்று இது போன்ற விடயங்களை உற்சாகப்படுத்தி வருகின்றார்கள். டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் இதில் நாட்டம் கொண்டவராக இருக்கின்றார். இவர்கள் எல்லோரும் இந்த பண்ணையை வந்து பார்க்க வேண்டும் என்று இந்த நேரம் நான் டென்மார்க்கில் இருக்கும் உறவுகளையும் அரசியல் கட்சிகளையும் எங்களுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃப்ரெட்ரிக்சன் அவர்களையும் இந்த நேரம் கேட்டுக்கொள்கின்றேன். இது தொடர்பாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் டென்மார்க் இங்கே கால் பதிக்கணும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம்.
எனக்கும் விருப்பம். நான் டென்மார்க்குக்கு ரெண்டு தரம் போயிருக்கிறேன்.
ம்.
அந்த ஊர் ஃபுட் வெரைட்டிஸ், அவங்களோட சூப்பர் மார்க்கெட் அரேஞ்ச்மெண்ட் எல்லாருக்கும் நல்ல ஆர்வம் அங்கே அந்த மாதிரி இடங்கள்ல எங்களோட பொருட்களை போடணுமெண்டு.
ம் ம் ம்
ஏன்னா அந்த அதுக்கு வந்து தரமான பொருட்களுக்கு அங்கே நல்ல மதிப்பு இருக்குது.
மதிப்பு இருக்குது. பொருள் தரமாக இருந்தால் யார் எந்த நாடுன்றவர்கள் பார்க்க மாட்டார். அப்ப அந்த அந்த நிலையை வந்து
எனக்கு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு அந்த தரமான பொருளை உற்பத்தி செய்ய. ஏற்கனவே நாங்கள் E U and American organic standard எல்லாம் மீட் பண்ணுறோம்.
மீட் பண்றீங்க.
எங்களோட அக்ரிகல்ச்சர்லேயும் இருக்குது, எங்களோட ஃபேக்ட்ரி ப்ரோசஸிங்கும் according to the E U and U S A standard நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓ சரி. இந்த இளைஞர்களுக்கு, வெளிநாடுகளில் இருக்கிற இளைஞர்கள், வெளிநாடுகளில் இருக்கிற முதலாவது தலைமுறையினர்களுக்கு நீங்கள் ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றீர்கள். அமெரிக்காவில் வாழ்ந்தாலும் மலேசியாவில் வாழ்ந்தாலும் தாய்நாட்டில் வந்து நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கைக்கும் அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்கிறது?
அமெரிக்கா கலிஃபோர்னியாவில் நாங்கள் இருந்தபோது நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தேன். அங்கே பிஸ்னஸ் நடத்தினேன்.
ம்
அங்கே ஒரு பெரிய வேர் ஹவுஸை வச்சுருந்தேன்.
ம் ம் ம்
நிறைய கஸ்டமர்ஸுக்கு சப்ளை பண்ணி அந்த அவங்களோட அந்த நாட்டில் என்ன மாதிரி வியாபாரம் செய்கிற அந்த இதுகளெல்லாம் கற்றுக்கொண்டேன்.
ம்
கற்றுக்கொண்டதை வச்சு அதை ஒரு நாலேஜாக வச்சு இங்கத்திய சிஸ்டத்துக்கு அதை மாற்றி நாங்கள் செய்யக்கூடிய இதுக்கு எனக்கு அறிவு இருக்குது.
ம்
இப்போ இதே மாதிரி எத்தனையோ young girls and boys can come back உங்களோட ஐடியாவோட வந்து எங்களோட சேர்ந்து கூட வேலை செய்யலாம்.
ம் ம் ம்
அல்லது எங்கள்கிட்ட வந்து ஐடியாவை எடுத்து நீங்களே உங்களோட சொந்தமாக ஏதாவது.